இறுதியாக இவ்வளவு நேரம் தங்களுடைய நினைவலைகளை எல்லாம் ஒரு சின்ன புள்ளியாக அனைவரும் சொல்லிவிட்டு சென்றார்கள். இப்போ வரப்போற ஒரு நூரைன் ஹாஜியார் உஸ்தாத் அவர்களுடன் எங்களை விட அதிகமாக தொடர்பில் இருந்த ஒருவர். அவர்கள் தம்முடைய ஹாஜியார் உஸ்தாத் அவர்களை பற்றி தங்களுடைய நினைவலைகளை ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டு சொல்ல வருகிறார்கள். மௌலவி ஷேக் தாவூத் நூரைன் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த மைக்கு முன்னாடி நின்று பேசி கிட்டத்தட்ட 9 வருஷம் ஆச்சு. 9 வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் நான் மைக்கு முன்னாடி மதரசாவில் நான் மைக்கு முன்னாடி பேசுறதுக்காக வந்திருக்கேன். இந்த தருணம் எனக்கு எப்படி இருக்குன்னா, ரெண்டாவது ஜும்ரால மன்றம் ஸ்டார்ட் பண்றப்ப பயான் பேசுறப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி போய் நிற்போமோ அந்த ஒரு பயம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. முன்னா அப்போ இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கு. என்னன்னா ஆலா உஸ்தாத் பக்கத்தில் இல்லை. ஆலா உஸ்தாத் இருந்திருந்தாங்கன்னா அந்த ஒரு பார்வைக்கே நம்ம பயந்துருப்போம். அந்த ஒரு மரியாதை, அந்த பயமே வந்து நமக்கு ஒரு வேற மாதிரி இருந்திருக்கும். இப்போ பயம் கொஞ்சம் கம்மியாக இருக்கு, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. அதே மாதிரி தான் இருக்கு. காலெல்லாம் நடுங்க தான் செய்யுது. கைலி போட்டிருக்கனால பக்கத்தில் உள்ளவங்க தெரியாதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்குலாம். ஹாஜியார் உஸ்தாதுக்கும் எங்கள் ஜும்ராவுக்கும் உள்ள தொடர்புங்கிறது ரொம்ப அதிகம். ஹாஜியார் உஸ்தாதுட்ட நல்ல பேர் எடுத்தவங்களும் நாங்கள் தான். ஹாஜியார் உஸ்தாத் திட்டு வாங்கின ஒரே ஆளு நான் தான். ஹாஜியார் உஸ்தாத் கோவப்பட்டு பார்த்துருக்கீங்களா? ஹாஜியார் உஸ்தாதுக்கு கண்ணெல்லாம் சவுந்து பார்த்துருக்கீங்களா? சவுந்து என்னைய ஒரு தடவை திட்டினாங்க. எப்போ அப்படின்னா, இந்த ஹிப்ஸு கால் கட்டின புதுசு கட்டி ஓப்பனிங்கு மஜீத் ஹாஜியார் எல்லாம் திருவாரூர்லேருந்து வந்திருக்காங்க, அத்திக்கடையிலேருந்து வந்திருக்காங்க. அப்போ வந்து சாப்பாடு வைக்கிற நேரம் எல்லாம் சாப்பாடுக்காக உட்காந்துருக்கும் போது கரண்ட் போயிடுச்சு. அப்போ வந்து என்னோட பொறுப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரேட்டர் போடுறது, இந்த மைக்கு, சாப்பாடு பேசாமல் பொறுப்பு பார்த்துக்கிறது, சாப்பாடு எடுத்து வைக்கிறது, இந்த பொறுப்பு எல்லாம் என்கிட்ட இருந்துச்சு. அப்போ ஜென்ரேட்டர் போடாமல் நான் பக்கத்தில் இங்கே நின்றுக்கிட்டு சாப்பாடு வைக்கிறது பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ ஆஜியார் சார் என்ன ஜென்ரேட்டர் போடலையாமா அப்படின்னு கேட்டாங்க. இந்த போடுறேன் சார்னு விறுவிறுன்னு ஓடி போய் ஜென்ரேட்டர் ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்து பார்த்தா கொஞ்ச நேரத்தில் டீசல் இல்லை. டீசல் வாங்க அப்போ தான் போயிருக்காங்க, கரண்ட் போயிடுச்சு. என்னம்மா ஆச்சு, டீசல் என்ன ஆச்சு அப்படின்னு. சார் வாங்க போயிருக்காங்க. ஆமாம் கத்திரிக்காய் அப்படின்னு ஒரு வார்த்தை திட்டினாங்க.
கத்திரிக்கான்னு சொல்லி ஒரு வார்த்தை தான், அது இன்னும் என் மனசுல அப்படியே ஆழமாக பதிஞ்சிருக்கு. அதே மாதிரி ஹாஜியார் உஸ்தாத் என்னை எந்த அளவுக்கு வழி நடத்துனாங்க அப்படின்னா, ஹாஜியார் உஸ்தாத் மவுத்தாகிறதுக்கு முன்னாடி வரைக்கும், ஹாஜியார் உஸ்தாத் மவுத்தாகிறதுக்கு ஒரு 4 நாளுக்கு முன்னாடி வரைக்கும் நான் அவங்கள்ட்ட மருந்து வாங்கி தரேன். அவங்க வீட்டுக்கு போய் வீட்டுக்கு அடிக்கடி போவேன். ஒரு ஃபோன் கேட்டாங்க, அம்மா அந்த மாதிரி ஒரு ஃபோன் வேணும், ஃபோன் வாங்கி கொடுத்து. அந்த அளவுக்கு கடைசி வரைக்கும் ஹாஜியார் உஸ்தாவுடைய தொடர்பு இருந்துச்சு. எப்படி எங்களை இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன உதாரணம். உண்மையிலே சொல்கிறேன், நான் ஓத வரல அப்படின்னா இந்நேரம் நான் ஒரு பெரிய ரவுடியாகவோ பெரிய ஒரு ஒரு எப்படி சொல்கிறது தற்கூரியாகவோ போயிருப்பேன் நான்லாம். என்னைய நான் ஓப்பனாக சொல்லணும்னா, இந்த மதரசாவுக்கு வந்து இந்த 3 உஸ்தாதுமார்கள் அவங்களுடைய அந்த பெரிய துவா பரக்கத்து தான் எங்களை இந்த அளவுக்கு உயர்த்துச்சு. நான் மேக்ஸிமம் கிளாஸில் இருக்கவே மாட்டேன், எல்லாருக்கும் தெரியும். என் கூட படித்த பசங்களுக்கு தெரியும், அதுக்கு முந்தின செட்டு கீழ் செட்டுக்கெல்லாம் தெரியும். நான் கிளாஸ்லேயே இருக்க மாட்டேன், ஹிதுமத்திலே தான் இருப்பேன். நாங்கள் பார்க்காத ஹிதுமத்தே கிடையாது. அந்த இப்சகாலுக்கு வயரிங் வேலை பார்த்தது முக்கால்வாசி நான் தான். வேலை பார்த்து சம்பளம்லாம் வாங்கினேன் நாசர் பைகிட்ட. நாசர் பைக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? நாசர் பைகிட்ட சம்பளம் வாங்கியிருக்கேன். பள்ளிவாசலில் எங்கள் சும்ரா வந்து நாங்கள் பாதி தூரம் கட்டினதே, அந்த படியில் பாதி தூரம் கட்டினதே நாங்கள் தான், முக்கால்வாசி பேர் நாங்கள் தான். அதே மாதிரி ஒரு தடவைலாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த செப்டி டேங்க் அடைச்சிருச்சு. இந்த பாத்ரூம் இருக்குல்ல, இந்த ரெண்டு சைடு உள்ள பாத்ரூமு, இதோட செப்டி டேங்க் இந்த வழியாக போய் இந்த கடைசியாக போகும். ஒரு தடவை அடைச்சிருச்சு, அது கட்டின புதுசில் அடைச்சிருச்சு, மண்ணு போய் அடைச்சிருச்சு. அப்போல்லாம் வந்து பாத்ரூம் கழுவுற எல்லா ஹிதுமத்து வேலையிலேருந்து எல்லா வேலையும் நாங்கள் தான் பார்த்தோம். கடைசியாக ஃபஜ்ர் தொழுகைக்கு லேட்டாக வரவங்க பேர் எழுதுறது முதற்கொண்டு அந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணுறது, அந்த பஞ்சுவாலிட்டி ஃபாலோ பண்ணுறது எல்லாமே, அந்த ஹிதுமத்து எல்லாமே எங்களை சார்பாக தான் இருந்துச்சு. இந்த செப்டி டேங்க் அடைக்கிறப்பெல்லாம் நானும் எங்கள் சும்ரா சித்திக், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், எங்கள் சும்ரா சித்திக் நானும் அவனும் தான் அந்த செப்டி டேங்க் க்ளீன் பண்ணுறோம். யாசின் உஸ்தாத் பக்கத்தில் இருக்காங்க. செப்டி டேங்க் அள்ளுறோம். எங்களுக்கு அதெல்லாம் வந்து நஜீஸ் தான் அதுக்குள்ளே அடைச்சிருச்சுங்கிறது எங்களுக்கு தெரியல. மண்ணை அடைச்சிருக்கு அப்படின்னு நினச்சி வேறு கையில் க்ளவுஸ்லாம் எதுவும் இல்லை, கையில் விட்டு அள்ளுறோம். அள்ளுறப்ப சித்திக் அந்த நஜீஸ்லாம் எடுத்து அள்ளுறான். அது எல்லோ கலரில் அப்படியே மஞ்சள் கலரில் இருக்குது. பார்த்து யாசின் உஸ்தாத் போய் அழுதுட்டாங்க. அடுத்த தடவை நம்ம ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்து சொன்னாங்க, அம்மா உங்கள் 2 பேருக்காகவும் நான் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு துவா செஞ்சேன். இந்த ஹிதுமத்தில் அவங்க அப்படியே அவங்க கல்புல யாபகம் இருந்துச்சு, அப்படியே சொன்னாங்க, உங்கள் 2 பேருக்காக நான் ஸ்பெஷலாக துவா செஞ்சுருக்கேன். அந்த துவா எங்களை வந்து மதரசாக்கு அப்புறம் எங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, மஜீத் ஹாஜியார் மூலயமா எங்களுக்கு வந்து வெளிநாடுக்கு போகிறதுக்குரிய வாய்ப்பு கிடச்சிச்சு. நானும் ஷேக் பரீத்தும் போயிருந்தோம், மலேசியாவுக்கு போயிருந்தோம். அப்புறம் நான் வந்து ஆலா உஸ்தாத் தான், ஆலா உஸ்தாத் யாசின் உஸ்தாத் மூலயமா தான் நாங்கள் போகிறோம். கஃபூர் ஹாஜியார்கிட்ட கேட்டேன், உஸ்தாத் அந்த மாதிரி போகிறோம் அப்படின்னு. நல்லபடியாக போயிட்டு வாங்கம்மான்னு. மலேசியாவுக்கு போயாச்சு. அங்கே போய் ஒரு 6 மாதம் நாய் பாடாத கஷ்டம். எந்த அளவுக்கு கஷ்டம் அப்படின்னா, ஊருக்கு ஓடி வந்துருவோம், அப்படி ஒரு கஷ்டம். இதெல்லாம் யாருக்குமே வெளியே தெரியாது. இந்த நான் சொல்ல போகிற விஷயம் எங்கள் குடும்பத்துக்கே தெரியாது, நாங்கள் யாருக்குமே சொல்லலை. ஆலா கஃப்ராஜியாருக்கு மட்டும்தான் நாங்கள் அடிக்கடி ஃபோன் பண்ணுவோம். அடிக்கடி ஃபோன் அடித்து இந்த மாதிரி விஷயம், இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எந்த அளவுக்கு கஷ்டம் அப்படின்னா, எங்களை வந்து மலேசியாவுக்கு போகிற புதுசில் பாஷை தெரியாது, எதுவுமே தெரியாது. நான் இங்கேருந்து போகிறப்ப மலேசியாவில் மலாயில் 1-2 தெரியும் எங்களுக்கு, அவ்வளோதான், வேறு எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அங்கே போகிறோம், கஷ்டம், ரெஸ்டாரண்ட்டில் தான் வேலை. நாங்கள் வந்து அக்கௌண்ட்ஸுக்காக போயிருந்தோம். என் கூட வந்திருந்த ஷேக் ஃபரீத்து அவர் இன்னொரு பிரான்ச்சு, நான் மெயின் பிரான்ச்சில் இருக்கேன். யார் எல்லா பேரும் வேலை பார்க்குற எல்லா பேரும் என்னையோட ஏஜ், என் வயசில் உள்ளவங்க நான் ஒரே ஒரு ஆள் தான், எல்லா பேரும் என்னோட ஏஜ். ரெஸ்டாரண்ட் தான் எங்களுக்கு சாப்பாடு 3 வேளையும். அப்படிங்கும்போது ஒரு சிக்கன் பீஸு ரெஸ்டாரண்ட் அங்கே பஃபே சிஸ்டம் தான், அதில் வந்து பஃபே அடுக்கியிருப்பாங்க. ஒரு சிக்கன் பீஸை கூட எடுத்து எங்களால் சாப்பிட முடியாது. ஒரு தடவை ரொம்ப ஆசை, இந்த KFC மாதிரி சிக்கன் போட்டிருப்பாங்க, யாராக இருந்தாலும் ஆசை தானே வரும். ஒரு சிக்கன் எடுத்து சாப்பிட்டு தட்டில் வச்சு உட்காந்துட்டேன். நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த ஒரு வேலை பார்க்குற ஒரு ஆள் வந்து என்கிட்ட சொல்கிறார், யாரை கேட்டு எடுத்து சாப்பிட்றேன்னா, மாமியா வீடா, நிமிஷம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, போகிறப்ப 3 வேளை காசை கொடுத்துட்டு போயிரு அப்படின்னு என்கிட்ட சொல்கிறார். என் கண்ணில் தண்ணி, நான் சாப்பிடவே இல்லை, அப்படியே சாப்பாட்டில் நான் அழுது அந்த தண்ணிலாம் ஒழுகுது. என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. சாப்பாடு கொண்டு போய் கொட்டிட்டு காசை கொடுத்துட்டு போயிட்டேன். இந்த கஷ்டங்கள் எல்லாம் நான் ஆஜியார்ட்ட சொல்கிறேன், சார் அந்த மாதிரி இருக்குது, ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, சாப்பாடு சரியாக சாப்பிட முடியல. என்ன சாப்பாடு தெரியுமா எங்களுக்கு, ஒரு வருஷ காலம் நான் சாப்பிட்ட சாப்பாடு என்னன்னா, காலையிலையும் நைட்டும் புரோட்டா மட்டும்தான். தோசை வாரத்துக்கு ஒரு நாள் தோசை சாப்பிடணும். அதை விட்டா ரைஸு, ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தான். இந்த வாரம் நான் வந்து ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டேன் அப்படின்னா அடுத்த வாரம் நூடுல்ஸ் வாங்கிக்கலாம். ஒரு ஆசைக்காகவோ இதுக்காகவோ எதுவுமே சாப்பிட முடியாது. காலையிலையும் புரோட்டா, நைட்டும் புரோட்டா தான். தோசைலாம் வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட முடியும். வயிறு எப்படி இருக்கும், உடம்பெல்லாம் ரொம்ப வீக் ஆயிருச்சு, வயிறு வலி ரொம்ப சரியான வயிறு வலி. நான் ஆஜியார் சார் சொல்கிறேன், பொறுங்கம்மா, சபுர் செய்யுங்க, உங்களுக்கு நான் துவா செய்கிறேன், இப்படிலாம் பேசுங்க, ஓனர்கிட்ட போய் இப்படிலாம் பேசுங்க, நீங்கள் இப்படிலாம் வேலை பாருங்க, இப்படிலாம் உண்மையா இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போகிறப்ப ஆஜியார் சார் என்கிட்ட சொன்ன விஷயம் 3 விஷயம். ஒன்று, வெளிநாட்டுக்கு போறீங்க, 3 விஷயங்களை நீங்கள் பேணி பாதுகாத்துக்கணும். இந்த 3 விஷயத்தை நீங்கள் பேணி பாதுகாத்துக்கிட்டீங்கன்னா அல்லாஹ் அவங்கள வந்து பெரிய உயரத்தில் தரஜால வச்சிருப்பான்னு சொன்னாங்க. ஒன்று, மலேசியாவுக்கு போறீங்க, பெண்களுடைய தொடர்பு அதிகமாக இருக்கும். மலேசியாவுடைய பெண்களுடைய தொடர்பு அதிகமாக இருக்கும். பெண்களுடைய தொடர்புலேருந்து பாதுகாத்துக்கோங்க. இரண்டாவது, பொய் பேசுறதுலேருந்து பாதுகாத்து. எந்த சூழ்நிலை வந்தாலும் பொய் பேசிடாதீங்க. ஓனர்கிட்டயோ லேபர்கிட்டயோ கஸ்டமர்கிட்டயோ பொய் பேசிடாதீங்க. மூணாவது என்ன சொன்னாங்க அப்படின்னா, காசு விஷயத்துல கரெக்டாக இருங்க. திருடுற பழக்கமோ, ஒரு ஆசைக்காக ஒரு வெள்ளி எடுத்துருவோம், இதை வாங்கிக்குவோம், இல்லை ஒரு பொருள் இருக்குது இதை எடுத்து சாப்பிட்ருவோம், தெரியாமல் எடுத்து சாப்பிட்ருவோம், அந்த பழக்கத்தை விட்டுருங்க. இந்த 3 விஷயத்தை நாங்கள் 5 வருஷமாக ஃபாலோ பண்ணேன். கடைசியாக நான் 5வது வருஷம் வர்றப்ப நான் என்னோட தரஜாவே வேறு.
எப்படி இருந்துச்சுன்னா, ஆரம்ப காலத்தில் ஒரு சாப்பாடே சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, வாரத்துக்கு இதுதான் சாப்பிடணும் நீ அப்படின்னு சொன்ன ஓனர் வாயில போன ஒரு வருஷம் ஓனருக்கு என்னோட பேரே தெரியாது. அந்த கண்ணாடி போட்ட பையில கூப்பிடு அப்படின்னு தான் சொல்லுவார். கடைசி வருஷம் நான் இருந்த சிட்டிலே வந்து இந்தியா ஆளுங்க ரொம்ப கம்மி, ஒரு 300-400 குடும்பம் இருக்கும். அந்த 300-400 குடும்பத்தில் 200 குடும்பத்துக்கு தாவூதுனா என் பேர் தெரியும். தாவூதுனா பெலித்தால வேலை பார்க்குற தாவூதுனா என்னோட பேர் தெரியும். எப்படி இருந்துச்சுன்னா, எங்கள் ரெஸ்டாரண்ட் கீழே 80 பேர். அந்த 80 பேருக்கும் நான் ஒரு மேனேஜர் தான். 80 பேர் சம்பளமும் நான் ஒரு ஆள் தான் போடுவேன். 80 பேருக்கும் ஓனர் ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னா 3 கடை, இந்த சுல்தான் கடைன்னு தெரியும் உங்களுக்கு, அவர் ஒரு கடையில் இருந்தார், அவர் கடை, அது பக்கத்தில் இன்னொரு கடை, 3 கடையும் சேர்த்து நான் தான் பார்த்துக்கிட்டேன். எப்படி இந்த பொருள் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன ஓனர் வாயில என்ன வந்துச்சுன்னா, நீ சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சேல்ஸுக்கே போகணும்னுச்சு. நீ சாப்பிட்டு பாரு, உப்பு இருக்கா, உரப்பு இருக்கா, டேஸ்ட் இருக்கா, என்ன குறை, நீ பார்த்துட்டு சொன்னதுக்கு அப்புறம் தான் அது வந்து சேல்ஸுக்கே வரணும். இது எல்லாம் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, ஹாஜியார் உஸ்தாத் எங்களை வந்து அந்த அளவுக்கு தயார்படுத்தினாங்க. அதே மாதிரி அது மட்டும் இல்லை, மதரசால நாங்கள் இருந்த அந்த டைமிங் தான். காலையில் 5 மணிக்கு ஃபஜ்ர், 4:30 மணிக்கு ஃபஜ்ருக்கு எந்திரிக்கணும்னா அந்த டைமிங் எந்திரிச்சு ஃபஜ்ர் அந்த 5:05க்கு உள்ளே வந்தாலும் 5:05க்கு உள்ளே வரணும் அப்படின்னா 5:06க்கு வந்தாலும் ஆஜர் பேர் எழுதிடுவாங்க. பேர் எழுதி விட்டு அசரில் கிருமத்து விட்டுருவாங்க. அப்போ நாங்கள் இருக்கிறப்ப இப்போ எப்படின்னு தெரில. அப்போ அந்த பஞ்சுவாலிட்டி ஃபாலோ பண்ணது, நாங்கள் கடையில் 6 மணிக்குன்னா 6 மணிக்கு கரெக்டாக டியூட்டி முடியுதா கரெக்டாக, அந்த டயத்துக்கு கரெக்டாக, என்னென்ன வேலை பார்க்கணுமோ அந்த கரெக்டாக, இதெல்லாம் இங்கே நாங்கள் இருந்ததுனால அங்கே எங்களுக்கு கிடச்சிச்சு. அதே மாதிரி நாங்கள் பார்க்காத வேலையில் எந்த வேலையாக இருந்தாலும் எடுத்து பார்த்துருவோம். காரணம் என்னன்னா, இங்கே எங்களை ஹாஜியார் உஸ்தாத் எங்களை தர்பியத் படுத்தினது, மேனேஜ்மெண்ட், இதெல்லாம் மேனேஜ்மெண்ட் இருக்கிற இந்த திறமையெல்லாம் எனக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா எங்கள் ஹாஜியார் உஸ்தாத் சொன்னதான். அதே மாதிரி ஹாஜியார் உஸ்தாதை வந்து அவங்க கண்டிக்கிற பாடையே தனியாக இருக்கும். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், கேள்விப்படாமல் இருந்திருக்கலாம். அந்த மாணவர் பேர் எனக்கு தெரியல. ஒரு தடவை மதரசால அந்த மாணவர் வந்து உஸ்தாத்மார்ட்ட ஒரு சராரத்தில் மாட்டிட்டார். உஸ்தாத்மாரை எதிர்த்து பேசி ஏதோ ஒரு பிரச்சனை. ஆனால் அவர் நல்லா படிக்கிற மாணவர் அந்த சும்ரால, அது எந்த கிளாஸ் என்னன்னு தெரியல. அப்புறம் வந்து ஆலா உஸ்தாத் யாசின் வச்சு அவனை கண்டிச்சு, அப்புறம் இருந்தாங்களா இல்லையான்னு தெரியல. அவங்க ஆஜியார் உஸ்தாதுக்காக வெயிட்டிங். அந்த பையன் வந்து ஆஃபீஸ் ரூமில் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆஜியார் உஸ்தாத் வந்தோடனே அந்த பையனை கூப்பிடுறாங்க, இந்த மாதிரி இந்த பையன் எங்கள் உஸ்தாத் இப்படி பண்ணிட்டாரு, நம்மளா இருக்கோம், நம்ம ஒரு நிர்வாகத்தை நடத்துகிறோம், நம்மளோட ஒரு மாணவர் இப்படி ஒரு உஸ்தாத் மாட்ட பஞ்சாயத்து வச்சா நம்ம என்ன பண்ணுவோம்? நானே இருக்கிறேனே, நானே இப்படி இருந்தேன் அப்படின்னா அவனை கூப்பிட்டு மூஞ்சி முறையெல்லாம் உடச்சிருப்பேன். அப்படி இல்லையா வீட்டில் அவங்க அத்தா அம்மா வர சொல்லி டிசியை கொடுத்து அனுப்பியிருப்போம். இதுதான் நம்ம பண்ணியிருப்போம். ஆஜியார் உஸ்தாத் வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த பையனை கூப்பிட்டு ஒரே வார்த்தை தான், அது இப்போ சொன்னாலும் எனக்கு புல்லரிக்கும். ஏமா நீ ஏமா இப்படி பண்ண, ஏமா நீ ஏமா இப்படி பண்ண, அந்த ஒரு வார்த்தை தார தரையா அழுதுகிட்டு உஷா என்னை மன்னிச்சிருங்க உஷான்னு கையால் பிடிச்சாங்க. அதோட சரி, அந்த பையன் அடுத்து அந்த மாதிரி தப்பு பண்ணுவா அப்படியா?
அது உஸ்தாத் அவருடைய பாணியே தனி பாணியாக இருந்துச்சு. அதே மாதிரி ஹாஜியார் உஸ்தாத் கடைசி வரைக்கும் நாங்கள் அவங்களோட துவா வாங்கினோம். இங்கே ஓதுற பிள்ளைங்க எல்லா பேரும் நீங்களும் இருக்கிற உஸ்தாத்மார்கள்ட்ட கண்டிப்பாக துவா வாங்கணும். துவா இல்லாமல் நீங்கள் வெளியே போயிட்டீங்கன்னா ஒன்றுமே பிரயோஜனமே கிடையாது. என்ன வேணால் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துருக்கலாம். நீங்கள் எங்கள் ஜும்லாலே ஃபஸ்ட் ரேங்கு, எங்கள் மூத்த ஜும்லா எல்லா ஜும்லாலும் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்த மாணவர்கள் இருக்காங்க. உஸ்தாத்மார்கள்ட்ட துவா பரக்கத் பெற்ற மாணவர்கள் இருக்காங்க. உஸ்தாத்மார்கள்ட்ட கெட்ட பேர் எடுத்து மரசை விட்டு போன மாணவர்கள் இருக்காங்க. போன மாணவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா, இன்னும் நான் ஃபோன் அடித்தா என்னடா என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்டால், பேசாமல் உன் கூடயே ஓதி இருக்கலாம்டா, சம்பாதிக்க சொல்கிறாங்க, காசு கேட்குறாங்க, 7 வருஷம் நிம்மதியாக இருந்துட்டு இங்கே பாரு நீங்கள் எவ்வளோ கண்ணியமாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க. அதனால் படிப்புங்கிறது ஒரு வகை இருந்தாலும் உஸ்தாத்மாருடைய துவா முக்கியம். ஹிதுமத்து வேணும். நம்ம மதரசாக்கு நம்ம பண்ணாமல் வேறு யார் பண்ண போகிறாங்கிற ஒரு எண்ணம் வேணும். மதரசாக்கு ஹிதுமத் செய்யுங்க, உஸ்தாத்மாருடைய துவா பரக்கத்து பெறுங்க. இன்ஷா அல்லாஹ் ஹாஜியார் உஸ்தாதுடைய துவா பரக்கத்து மூலயமா நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய மறுமை வாழ்க்கையும் நல்ல முறையில் அமைய வேண்டும் என்று துவா செய்தவனாக விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.